வணக்கம். நாங்கள் எங்களோட ரென்ஃபோர்ட்டில் இருக்க ஓபிக்கு வந்திருக்கோம். இது வந்து லெவண்டர் கன்றுகள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து பாருங்க, மிளகாய் கன்று எல்லாம் போட்டிருக்கு. நல்ல மிளகாய் கன்று. வந்த உடனே எப்போ இருக்கலாம். மிளகாய் எல்லாம் காய்ச்சிருக்கு. காய்ச்சபடியே விற்கணும். ஒவ்வொரு மிளகாய் கன்றுன்ற விலையும் 5 ரூபா 99. சிவப்பு மிளகாய் கன்று, இங்கெல்லாம் மஞ்சள் மிளகாய் கன்று, இங்கே தக்காளி எல்லாம் குட்டி குட்டி காயோட இருக்குது. மழைத்தண்ணி சேமிக்கிற தொட்டி வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். எல்லாம் மலிச்சு போட்டிருக்குறீங்க. 69, 99 ரூபாவான், 100 ரூபாவான், 70 ரூபாய்க்கு போட்டிருக்கு. 69 ரூபா 90. உள்ளுக்கும் சுற்றி பார்ப்போம். இது 219 ரூபாவான், 159 ரூபாய்க்கு போட்டிருக்குது. இதெல்லாம் 169 ரூபா. விதம் விதமான பேட்டர்ன்ல இருக்குது. நான் கூடிய அளவுக்கு என்னட்ட வீட்டில் இருக்கிறதுன்ற சோடியாக சேர்த்து தான் எடுக்கிறதுக்கு பார்க்குறேன். இங்கே வந்து இது மரக்கறிகள் வைக்கிற ஹோக் பெட்டுன்னு சொல்லி சொல்கிறது. நான் இப்படி ஒன்று வச்சிருக்கிறேன் வீட்டை. இது மரத்தில் செய்திருக்கிறேன். இந்த 92 ரூபா. தரத்துக்கு தரம் வித்தியாசப்பட்டு கொண்டிருக்குது. இங்கே நல்லா சாடிகள் போட்டிருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது தகரத்தில் செய்தது 94 ரூபா, 99, 95 ரூபா. தட்டியல் வேலி வேலி அடைக்கிற மாதிரி மறைப்புக்கு வைக்கிறது. இது ஒவ்வொன்றின் விலையும் 169 ரூபான்னு போட்டிருக்கு. நல்ல நல்ல தட்டி இது. இங்கெல்லாம் மரத்தட்டிகள் இருக்குது. இது மரத்தில் செய்த தட்டி. இது 72 ரூபா 99 போட்டிருக்கு. விதம் விதமான சாமான்கள் இருக்குது. உள்ளுக்கு போய் பார்ப்போம். பூங்கண்டுகள், நாங்கள் வேண்ட போகிற சாமான்கள் அதுகளை உள்ளுக்கு போய் பார்ப்போம். காசுகளை 3 ரூபா 99. ஒரு சாடியிலேயே கத்தரி மிளகாய், மஞ்சள் மிளகாய், செவ்வளனி மிளகாய் நல்ல வடிவாக தான் இருக்குது. ஆனாலும் வீட்டில் வந்து வடிவுக்கு தான் வைக்கலான்னு வழியா நான் சமையலுக்கு இது பாவிச்சது எனக்கு சரியா நான் பாவிச்சது இல்லை ஒரு நாளும் தெரியாத வேண்டி. இந்த பூமரம் என்னட்ட இருக்குது. இது மஞ்சள் பூமரம். பாருங்க, லெவண்டர்லேயே ரோஸ் நிறத்தில் இருக்குது. ரோஸ் நிறம், இது கத்தரி நிறம். நான் ஒரு நாளும் இதை காணலை. நான் இதை இன்றைக்கு தான் முதல் முதல் காண்றேன். வடிவாத்தான் இருக்குது. இந்த விலை 3 ரூபா 49 சமம் போட்டிருக்கு.
பாருங்க, இந்த அரளி மரங்கள் வீட்டிலையும் பூத்திருக்குது, இங்கேயும் பூக்கள் இருக்குது எல்லாம். இது ரோஸ் பூ வடிவாக தான் இருக்கு எல்லாம். இது வந்து ஒலிஃபன் மரம், ஒலிஃபன் மரம். இது புல்லு வெட்டுற மிஷின். இது இதில் நல்ல வடிவாக தான் இருக்குது. இது பெரிய பெரிய நிலம் வச்சிருக்கிறவ, பெரிய காணி மாதிரி நிலம் புல்லில் வச்சிருக்கிறவ, அவையால் இதில் வேண்டி வெட்டலாம். நிலத்துக்கு நிலம் புல்லு வெட்டுற மிஷின் வேறுபடும். இங்காலையும் தட்டிகள் இருக்குது. இது கார்டன் ஹவுஸ்ன்னு சொல்லி சொல்கிறது. பூட்டி வச்சிருக்கீங்கன்னா இது நாங்கள் விருப்பப்பட்டு வேண்டினோம் என்று சொல்லி சொன்னால் பெட்டிக்குள்ளே வரும். பிறகு நாங்கள் இதை பொருத்த வேணும். இது மரத்தால் செய்த கார்டன் ஹவுஸ். இங்கால வந்து இது தகரத்தில் செய்தது. இதுலேயே இதை தாட்டு விட்டுட்டு மேலே மண்ணை போட்டு மூடி விடுறது. பெரிய ரொட்டி. இதில் வந்து எத்தனை லிட்டர் வந்து 4100 லிட்டர் இதுக்கு அடங்கும் போட்டு தோட்ட சாமான்கள் வைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு வீடு ஒன்று தான். இதில் வந்து இந்த எல்லாம் நான் திறந்து வச்சிருக்கேன். இது சின்ன ஒரு இடம் தான், ஒன்று காட்டணும். சின்ன ஒரு மண்கள் இப்படி கொலை கொலை குத்தி குத்தி வைக்கிறதுக்காக இருக்குது. இது மண் விலையில இருக்குது. இந்த மண்ணின் விலை 3 ரூபா 10 மாதம் 25 லிட்டர் மண். கடற்கரை மண் மாதிரி இருக்குது இந்த மண். இதுதான் பூங்கண்டு மண். எங்களை பூங்கண்டு கடற்கரை மண். இது எங்களோட பூங்கண்டு தான். இது பூங்கண்டுக்குரியது. இது பிளான்சன். இது வந்து பிளான்சனுக்குன்னு சொல்லி போட்டிருக்குது. விதம் விதமாக போட்டிருக்குது.